உலகெங்கும் வாழும் NextGen ஆன்மீக நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியோட சிறப்புகள் என்ன, குருனா யார் அப்படின்னு பார்க்கும்போது, குரு காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்போ அனைத்து விதமான பாக்கியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னா அதுக்கு முதல்ல உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கணும். அப்படி இல்லை இருக்குது அதுக்கப்புறம் ஆனாலும் கோச்சாரத்தில் நல்ல இடங்களில் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது அவர் மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்க போகிறாரு. இந்த பாக்கியம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல படிக்கக்கூடிய காலகட்டத்தில் படிப்பு, வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு வேலை, அதே மாதிரி திருமணம், குழந்தை பேர், வீடு வாங்கிறது, இடம் விற்கிறது, வீடு கட்டுறது, அது மட்டும் இல்லாமல் தொழில் சம்பந்தமான விஷயங்கள், அதே போல் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடக்கக்கூடிய சுபமான நிகழ்ச்சிகளுக்கு, ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை சுபகோள், அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை சுபகோள் நல்ல இடத்துல இருக்கும்போதும் கோச்சாரத்தில் நல்ல இடத்துல வரும்போதும் நிறைய சுப நிகழ்ச்சிகள் ஒரு வீட்டில் நடக்கும், சுபமான நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல் இந்த குருன்னு சொல்லக்கூடியவர் ஜோதிட சாஸ்திரத்தை தனக்காரகன், பணத்தை வாரி வழங்கக்கூடியவர், பொருளை வாரி வழங்கக்கூடியவர், எல்லா விதமான வசதிகளுக்கும் காரகர் இந்த குரு பகவான் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது. இந்த குரு பெயர்ச்சி இந்த வருஷம் சரியில்லை அப்படின்னா அடுத்த வருஷம் சிறப்பாக இருக்குது. அதே போல் குருவுடைய பார்வைகள் ரொம்ப முக்கியம். குரு குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு அதிக பலன். அப்போ பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில ஜாதக சில ராசிகளுக்கு நல்ல இடத்தையும் சில ராசிகளுக்கு கெட்ட இடத்தையும் பார்ப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு குரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை கொடுக்குமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த குரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சில காலகட்டங்கள் சில வருஷங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு மிக மிக முக்கிய காரகராக இந்த குரு பகவான் இருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி எல்லாருக்குமே நல்லது தான் கொடுக்கும். என்ன சில சில ராசி என்பவர்களுக்கு இந்த ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை குரு தொடர்பு கொள்ளும்போது சில நெகட்டிவ் நடக்கும். அதெல்லாம் டீட்டெயில்டாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மகர ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திர அன்பர்கள். இந்த மகர ராசி மாதிரி எல்லா நிலையிலும் உழைக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. காசு கொடுத்தாலும் ஒரே மாதிரி தான் உழைப்பீங்க, காசு இல்லைன்னாலும் ஒரே மாதிரி உழைப்பீங்க.
எந்த நிலையிலும் வாழக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். கீழே அப்படியே தரையில் படுத்துனாலும் படுத்துப்பீங்க, கட்டில் தான் படுக்கணுனாலும் படுப்பீங்க, ஏசி ரூமில் படுக்கணுனாலும் படுப்பீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் மகர ராசி என்பவர்கள். அப்படி வாழ்ந்து தான் சார் வாழ்க்கையில் பல வெற்றிகள் அடைஞ்சேன், பெரிய லெவலாக இருந்தேன், இப்போ எல்லாம் ஜீரோவாகி போயிருக்கேன். ஜீரோவாக இருந்தாலும் பரவாயில்ல, பயங்கரமான நெகட்டிவில் கடனில் இருக்கேன், வருமானம் இல்லாமல் இருக்கேன், மனைவியை பிரிஞ்சிருக்கேன், கணவனை பிரிஞ்சிருக்கேன், வாழ்க்கை அப்படியே எனக்கு ஒரு அஞ்சு வருஷத்தில் நரகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த மகர ராசி என்பவர்கள் இருக்கீங்க. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் திருக்கணித பஞ்சாங்க அப்படி குரு பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த ஆறாம் இடத்துல பயிற்சி ஆகிறது பாசிட்டிவ்ஸ் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது, ரெண்டுமே பார்ப்போம். இந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடியது ருணரோக சத்ருஸ்தானம். முதல்ல உங்களை யார் ஏமாத்துனாங்களோ அவங்களாம் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. யார் உங்களை கஷ்டப்படுத்துனாங்களோ அவமானப்படுத்துனாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். முதல்ல கடன் பிரச்சனைகள் குறையும். கஷ்டமே படாதீங்க, டவுட்டே படாதீங்க. அந்த கடன்லேருந்து ஒரு நிவர்த்தி வருமா சார்? கடன் என்னை வாழ்க்கையை அழிச்சிருச்சு, என் சொத்தை விற்க வச்சிருச்சு, என் வீடை விற்றுட்டேன், என் காரை விற்றுட்டேன், இப்போ ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறேன், ஒரு பழைய வண்டி வாங்கி ஓட்டிகிட்டு இருக்கேன் சார், என்னை ஊரே அசிங்கமாக பேசுது, என் சொந்தக்காரங்க மத்தியில் போய் நிற்க முடியல, ஒரு கிராம் நகை கூட இல்லை, இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது வாழ்க்கையிலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்க போகுது. அதே போல் இந்த ஆறாம் இடத்துல குரு வரும்போது என்னென்னா நோயை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பை வரும். அந்த நோய்க்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆறாம் இடத்துல குரு வரும்போது நோய் வரும். அந்த நோய் எப்படி வரும் அப்படின்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய நோய் வந்து அதிகமாகி அது ஒரு தீர்வு கிடைக்கும். ஒன்று ஆப்ரேஷன் ஆகி சரியாயிடுவீங்க, இல்லை மருந்து மாத்திரை சாப்பிட்டு சரியாயிடுவீங்க. அதை தான் சொல்லிக்கிட்டே வரும். இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இது வந்து குரு வந்து உங்களுடைய நீண்ட கால நோய்க்கு ஒரு விடுவு காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அது திடீர்னு வர்றதுனால நிறைய பேருக்கு தெரியல, ஏற்கனவே இருக்கும், இல்லாமலாம் இல்லை. அதே போல் ஏற்கனவே சுகர் இருக்குது, பிபி இருக்குது, அவங்களெல்லாம் கண்டிப்பாக அதுக்கு ஒரு தீர்வை கொடுக்காம அந்த குரு பகவான் போக மாட்டார். அதே மாதிரி வம்பு வழக்கு, தேவையில்லாத சண்டை பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நிறைய மகர ராசி என்பதுக்கு பூர்வீக சொத்து வரல அப்படின்னு அம்மா அப்பா கிட்ட சண்டை போட வேண்டிய சூழ்நிலை, கூட பிறந்தவங்க சொத்து தரலன்னு சொல்லி அவங்க மேலே கேஸு, இல்லை அவங்க உங்க மேலே கேஸ் போட்டு அடித்தடி தகராறு, இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்க போகுது. அதே போல் இந்த ஆறாம் இடத்துல குரு வர்றது பார்த்திங்கன்னா வேலை சம்பந்தமான இருக்கக்கூடிய நெருக்கடிகள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலையில் நிறைய பாலிடிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு எதிர்க்க பயங்கரமான பாலிடிக்ஸ் நடந்திருக்கும், உங்களை வளர்ச்சியே இருந்திருக்காது லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாக. அவ்வளோ பிரச்சனை சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நான் ஒரு கம்பெனியில் இருக்கிறேன், அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க என்ன, நான் முன்னுக்கு வர்றது அவங்களுக்குலாம் பிடிக்கல, நான் பயங்கரமாக உழைப்பேன், என்ன உழைச்சாலும் அதில் ஒரு தப்பு கண்டுபிடிச்சாங்க கடந்த அஞ்சு வருஷமாக. அதனாலேயே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல் லெவலில் நல்ல ஒரு மரியாதை இல்லை, பாராட்டு இல்லை, ப்ரொமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, வேலை மாறுறான்னு பார்த்தா எங்கேயும் ட்ரை பண்ணி ஒன்றுமே கிடைக்கல. ஏன்னா ஏழரை சனி அது மாதிரி தான் இருக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை, அவ்வளோதான். அந்த நிலை மாறக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறார். அதே போல் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அது ஒரு விசேஷமான ஒரு இடம். அந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு நிலை, ஒரு கௌரவமான ஒரு சூழ்நிலை, ஒரு கார் வாங்குவீங்க, ஒரு வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு, இல்லை இந்த கடன் பிரச்சனைலேருந்து நிவர்த்தியாகி வெளில வந்து அவர் கடன் வாங்கினார், கொடுக்காம இருந்தார், ஆனால் கடைசியில் அதெல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டாருன்னு நாலு பேர் உங்களை உங்களை வந்து பாராட்டி பேசக்கூடிய ஒரு நிலை, உங்களுக்கு சமூகத்தில் ஒரு அங்கீகாரம், ஒரு கௌரவம், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் செய்வார். அதே போல் குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல வர்றதுக்கு சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. என்னென்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா செலவுகள் அதிகமாக இருக்கும். அந்த செலவு அதிகமாக இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத செலவை பண்ணி மாட்டிக்காதீங்க. பணம் வரும், வேலையில் நல்ல சம்பளம் வரும், தொழிலில் நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், எல்லாமே வரும். அதை எடுத்து தேவையில்லாமல் கஷ்டப்பட்டேன் நான், எனக்கு ஒரு அஞ்சு வருஷமாக லாஸு அப்படின்னு தேவையில்லாத வழியில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகளும் வரும். அதுதான் நெகட்டிவ். அதை மட்டும் செய்யாமல் சேஃபாக இருந்துட்டீங்க, உங்களுடைய நீண்ட கால பிரச்சனை எதுன்னு பாருங்கள், முதல்ல அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நம்மளுக்கு இப்போ தான் நேரம் நல்லா இருக்குது, நம்ம திருப்பியும் வர்ற பணத்தை வந்து பிஸ்னஸில் போட்டுடணும், நம்ம ரெண்டு வண்டி வாங்கிடணும், கார் வாங்கிடணும், வீடு வாங்கிடணும்னு நினைப்பீங்க. ஏன்னா அவ்வளோ வச்சிருந்து இழந்துக்கும் போது என்னாங்கன்னா அது ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யும். ஆனால் முதல்ல கடன் கட்டுற வேலையை பாருங்கள். கடன் பிரச்சனை தான் உங்களை போட்டு அழுத்திட்டு இருக்கு. இல்லை சார் அதான் கட்ட போகிறேன், ஆனால் டெவலப்மெண்ட் பண்ணுமே சார், நான் டெவலப்மெண்ட் பண்ணுங்க. அதுக்காக ஒரேடியாக நீங்கள் போய் வந்த பணத்தெல்லாம் எடுத்துன்னு போய் எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. அப்போ சேஃபாக உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை உங்களோட நீண்ட கால பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வேலையை செய்யுங்க. ஒரு வீடு விற்க வேண்டிய வரும், ஒரு இடம் விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதன் மூலமாக பணம் வரதை கரெக்டாக பயன்படுத்துங்க. ஐயோ நம்ம வீடை விற்றுட்டோமே, இதுக்கு ஏதாவது ஒரு இடம் வாங்கினுமே, திருப்பி ஒரு வீடு வாங்கினுமே நினச்சி வர்ற பணத்தை கடன் கட்டாமல் இல்லை தேவையான செலவை பண்ணாமல் விரயம் பண்ணிடாதீங்க. அதில் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது வெளிநாடு வாய்ப்புகள் வரும். அந்த வெளிநாடு வாய்ப்பு வரும்போது இந்த பணம் செலவு பண்ணி போகிற மாதிரி வரும். அதில் ஒரு ஏமாற்றம் வரும், ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி வெளிநாடு போகும்போது ஒரு வாட்டிக்கு பல வாட்டி எந்த கண்ட்ரிக்கு போகிறீங்க, அது உங்களுக்கு சூட் ஆகுமா, அங்கே சம்பளம் உங்களுக்கு செட் ஆகுமா, இல்லை அங்கே போனால் நீண்ட நாள் இருக்க முடியுமா, மனைவி மக்களோட போக முடியுமா, விசா ப்ராசஸ்லாம் கரெக்டாக இருக்கா, லீகலாக எல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு போங்க. அங்கே போய் வேலை தேடிக்கலாம், அங்கே போய் எல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி போனீங்கன்னா அதில் கண்டிப்பாக பிரச்சனை வரும். மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய நல்லது இருக்குது, சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. நம்ம சொன்னதெல்லாம் ஒரு வாட்டி பார்த்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கண்டிப்பாக வராது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களை. உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல குருவுடைய பொசிஷன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அதே போல் தசாபுத்தி முக்கியமான காரணம். ஒரு அசுப கிரகத்தின் தசாபுத்தி இல்லை, சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுப கிரகங்கள் ஆதிபத்தியம் சரியில்லை அப்படின்னும் போது தசாபுத்தி ஒரு மிகப்பெரிய கெடுபலனை கொடுக்குது. அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் கொடுக்குறோம், அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள். முதல்ல பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, அதுக்கப்புறம் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.